வாய்ப்பு இருக்கா?
சரியான கூட்டம்.
வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு?
வாய்ப்பே இல்லை, கூட்டம் பயங்கர கூட்டம்.
நாங்கள் நாலு பேர்த்துக்கு பேரம் பேசி முந்நூறுரூவா தான் ஓகே பண்ணோம். நீங்கள் கண்டிப்பாக வந்தாலும் இதே லாட்ஜ் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் இதே ஊர் தானா?
ஆ, இதே ஊர் தான்.
ஓகே,
பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக இருந்தேன்.
பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக இருந்தீங்களா?
பஞ்சாயத்து கவுன்சிலரு.
சிறப்பு. சொல்லவே இல்லை நம்மள்ட்ட. அதை கருணை கடலே கந்தா போற்றி. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூருக்கு தான் மக்களை வந்திருக்கோம். எனக்கு பிடிச்ச ஒரு சில முருகன் பாட்டுல இதுவும் ஒரு பாட்டு. இன்னொரு முக்கியமான ஒரு பாட்டுன்னு சொன்னாலும், மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவே. செம்ம பாட்டு இல்ல, செம்மையா வச்சு எழுதிருக்காங்க மக்களே. நீங்க நம்ம பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு தான் மக்களே வந்திருக்கோம். செகனா, எப்படி இருக்குது திருச்செந்தூர் பயணம்லாம்?
ஹாய், சூப்பராக இருக்குப்பா.
சரி, நம்ம ரூட் சொல்லு, எப்படி வந்தோம்?
ரூட் வந்து கொடுமுடி, கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, திருநெல்வேலி.
ஆ ஓகே, மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, அப்புறம் திருச்செந்தூரா?
Tiruchendur.
ஓகே, திருச்செந்தூர் நீ தான் ஃபர்ஸ்ட் டைமா?
நான் இதோட மூணு டைம் வருவேன்ப்பா.
மூணு டைம் வந்துட்டியா? நான் தான் ஃபர்ஸ்ட் டைமா? சரி, ஓகே. உங்களுக்கு நான் அடுத்த ஆளை இன்ட்ரோ பண்றேன். பாப்பா பாலாஜி, எப்படி இருக்கு திருச்செந்தூர்?
ஹாய், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமா இல்லையா?
மூணாவது.
மூணாவதா? நீ மூணாவதா? சரி, ஓகே. உன்னோட ஒரு ஒப்பீனியன்னா இந்த இடத்த என்ன சொல்லுவ? நல்லா தான் இருக்கு, சிம்பிளா முடிச்சிட்டியா? சரி மக்களே, அடுத்த ஆளை நான் இன்ட்ரோ பண்றேன். ஏத்தாப்புல வீட்டுக்காரன் லே மோகன் குமார், சொல்றா மக்களுக்கு உன் பேரை சொல்லி இன்ட்ரோ குடுறா.
ஹாய், என்னது? அதான் மோகன் ரோஹித்னு சொல்லிட்டேனே ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோலயே.
சரி, நீ எத்தனாவது தடவை திருச்செந்தூர்?
நான் ரெண்டாவது தடவை.
ஆ
போன மாசம் ரெண்டாம் தேதி வந்திருந்தேன்.
ஆ ஓகே மக்களே, இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா கூட்டம் நல்லாவே இருக்கு.
இப்போ இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வந்திருக்கேன்.
இன்னைக்கு நேத்து பௌர்ணமின்னு நினைக்கிறேன். ஆமா, நேத்து பௌர்ணமி, அதனால கூட்டம் இன்னும் நேத்து நிறைய இருந்திருக்கணும். இன்னைக்கு நம்ம அடுத்த நாள் வந்தனால கூட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா இதுவே அதிக கூட்டம் தான் மக்களே. அந்த லைன்ல நின்னெல்லாம் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியல. போனாலும் உள்ள நம்மளை விடமாட்டாங்க. அதனால நம்ம கடற்கரைய சுத்தி இருக்க இடத்த நம்ம சுத்தி பார்க்கலாம் மக்களே. அவங்க குளிக்க போயிட்டானுங்க, நம்ம குளிக்கல. நம்ம அங்க வெளியே அவுட்டர் பாத்ரூம்ல குளிச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளானு. ஸோ நம்ம வாங்க கடலுக்கு பக்கத்துல போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்பவும் போல பார்த்தீங்கன்னா கடலில் நீராடும் பக்தர்களுக்கு எச்சரிக்கை. ஸோ எல்லா பக்கம் வந்தீங்கன்னா அப்படின்னா நான் சொல்ற மாதிரி எப்பவுமே அந்த எச்சரிக்கை பலகையை மட்டும் ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சுக்குங்க. ஏன்னா இங்கே பாறைகள் நிறைந்த பகுதின்னு போட்டிருக்காங்க, கவனமாக நீராடும். நீங்க கவனிக்காம உள்ள இறங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கடலுக்கு வந்திருப்போம் அப்படின்னா குளிச்சிருப்போம், எல்லாம் ஓகே. பட் ஏன் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இங்க நிறைய பேர் ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, நானே பர்சனலாக என்கிட்ட சொன்னாரு, ப்ரோ குளிக்க போற மாதிரி இருந்தா பார்த்து போங்க, இங்க நிறைய கல் இருக்கும், கண்டிப்பா வந்து காலில் அடி போடும், கிழிச்சு விட்டுரும், அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனாலதான் எங்க போனாலும் அந்த எச்சரிக்கை இதெல்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ண மாதிரியே பார்த்துக்குங்க. அப்பதான் நம்மளும் ப்ராப்பராக சேஃபாக இருக்க முடியும். இடம் வேற லெவல்ல இருக்குல்ல கிளைமேட். இங்க என்ன ஒரு மைனஸ்னா திடீர் திடீர்னு மழை பெய்யுது மக்களே. அது ஒண்ணுதான் இங்க பிரச்சனை. திடீர்னு மழை பெய்யுது. ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி கேமராவை நீங்க ஆன் பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு நிமிஷம் அதை ஆன் பண்ணி வைக்கிறக்குள்ள உங்களுக்கு மழை வந்துருது மக்களே.
மக்களை, இந்த மாதிரி இடத்துக்கு பொது இடத்துக்கு எங்கே வந்தீங்கனாலும் சரி, தயவு செஞ்சு குப்பைகளையோ இல்லை துணிகளையோலாம் தேவையில்லாமல் கவர்லாம் இந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இவ்வளோ பெரிய இடத்த சுத்தம் பண்ணுறது அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. பாவம் அவங்க சுத்தம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தான் சுத்தம் பண்ணுறது வேலையை நம்ம என்ன வேணா சொல்லலாம். அவங்களும் மனுஷங்க தானே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு டஸ்ட்பின் எங்கே இருந்துச்சுன்னா டஸ்ட்பின் ஓரமா இல்லை ஒரு ஓரமாக போட்டீங்கன்னா கூட அவங்களுக்கு க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, கச்ச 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 கச்சன்னு அவங்க சௌரியத்துக்கு அவங்க அவங்க பாட்டிக்கு ஒரு ஒரு இடத்துல தூக்கி தூக்கி போட்டா பாவம் தானே அவங்களும். ஸோ அடுத்த தடவை வரவங்க எல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு வேலை வைக்காம கொஞ்சம் ஈஸியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கல்ல. கடலில் குளிச்சுட்டு எல்லாருமே நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்காக சிரமப்படுவீங்க கண்டிப்பாக. ஏன்னா நாங்களும் அப்படி தான் கடலில் குளிச்சுட்டு வந்து நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்காக நிறைய இடத்துல கேட்டோம். எல்லாருமே ஒரு ஆளுக்கு நூறுரூவா கேட்டாங்க. பட் எங்கேயுமே அந்த நூறுரூவாய்க்கு ஒர்த்தான ஒரு பிளேஸ் மாதிரி இல்லை, நீட்டாக இல்லை, குளிக்கிற இடம், ட்ரெஸ் மாத்திரக்கெலாம் நீட்டாக இல்லை. கடைசியாக நாங்கள் ஒரு லாட்ஜுக்கு வந்திருக்கோம் மக்களே. ஒரு ஆளுக்கு நூறுரூவா கேட்டாங்க. நாங்கள் நாலு பேர்த்துக்கு பேரம் பேசி முந்நூறுரூவா தான் ஓகே பண்ணோம். நீங்கள் கண்டிப்பாக வந்தாலும் இதே லாட்ஜ் ட்ரை பண்ணுங்கள். நான் கீழே போய் அந்த லாட்ஜோட லொக்கேஷன் உங்களுக்கு எல்லாமே அனுப்புகிறேன். ஏன் இந்த லாட்ஜில் நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு பெரிய ஹால் மக்களே, மூணு ஃபேன் இருக்குது, சார்ஜ் பண்ணிக்கலாம், ரெண்டு பாத்ரூம் இருக்குது மக்களே, நீட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. மற்ற இடத்துக்குலாம் நூறுரூவாய்க்கு ஒர்த்தே இல்லை. இந்த இடம் நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு கீழே போயிட்டு அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. நம்ம இருந்த லாட்ஜோட பேர் பார்த்தீங்கன்னா சுந்தரம் காட்டேஜ். இந்த லாட்ஜில் தான் மக்களே நம்ம இருந்தோம். இது இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு போகிற வழியில தான் மக்களே இருக்குது. நாழிக்கிணறு ரோடுங்களா? உங்கள் பேருங்க ஐயா? உங்கள் பேர்? நைனார். ஓகே ஓகே மக்களே, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லாட்ஜ் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள். இல்லை வேற உங்களுக்கு கிடைச்சாலும் சந்தோஷம் தான் மக்களே. ஒரு வழியாக லாட்ஜில் குளிச்சுட்டு அடுத்து கோயில் பார்க்கவும் கிளம்பியாச்சு. அப்படியே அந்த கடற்கரையை சுத்துறக்கும் கிளம்பியாச்சு மக்களே. ஏன் எல்லாம் அட்டென்ஷனில் நிற்கிறீங்க? அதான் பேசலாம்.
பசிக்குது.
பசிக்குதா? அதனால பேச மாட்டீங்களா?
மயக்கம் வருதுங்க.
நோட் பண்ணிக்கங்க, கொஞ்ச நேரம் ஆக ஆக இவங்களோட பேச்செல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்தரை மணி ஆயிடுச்சு. நல்ல கூட்டம். நம்ம காலையில் வந்ததோட இப்போ பயங்கர கூட்டம். கடற்கரையிலும் சரி பயங்கர கூட்டம். கோயிலுக்கு சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னா அந்த லைன்ல நின்று நம்மளால போகவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இந்த ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா இவ்வளோ கூட்டத்தில் கண்டிப்பாக உள்ளே போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த பிளான் நம்மளுக்கு நிறையா இருக்கு. கருணை கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற இந்த இடத்துல நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று மக்களே, இந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும் போல. ஏன்னா போல அதுக்கான ஒர்க்கு தாங்க நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. இப்போவே இவ்வளோ கூட்டம் நம்மளால் நிற்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயில் கும்பாபிஷேகம் அப்பெல்லாம் இந்த இடத்துல கூட நம்மளால் நிற்க, ஏன்னா இது நான் ஒரு பக்கத்தில் ஒரு எண்டில் நிற்கிறேன் அப்படின்னா இன்னும் அத்தனை சுற்றி சுற்றி நிற்கிது அப்படியே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு உள்ளே போவோங்கிறது வாய்ப்பு இல்லை. அதனால் நாங்கள் போவோம் இல்லை மக்களே, அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். வேணா மக்களே, நான் சொன்னேன்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல, அதோட ப்ராசஸ் தான் இங்கே போயிட்டு இருக்கு. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
நல்லா கூட்டம் மக்களே, நம்ம எதிர்பார்த்ததோட பயங்கர கூட்டம் மக்களே. இது பாத்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு நடந்து போறோம்ல, அந்த வழியில இருக்கிற பஜார் மாதிரி மக்களே, கடைவீதி. நல்லாவே கூட்டம் இருக்கு. அந்த தேங்காய் பழம், மாலை, பஞ்சாமிர்தம், பொம்மை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையவே இருக்கு. மக்களே, ஒரு வழியா கோவில் வெளியெல்லாம் போய் பார்த்தாச்சு, கடை வீதியும் சுத்தியாச்சு. அப்படியே நம்ம கார் இருக்கிற இடத்த நோக்கி தான் ஒரு பயணம் அப்படியே போயிட்டு இருக்கோம். எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா இன்னைக்கு கோயிலுக்குள்ளெல்லாம் போகலான்னு பார்த்தோம். என்ன பாலாஜி, வாய்ப்பு இருக்கா?
சரியான கூட்டங்க.
வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு?
வாய்ப்பே இல்லை, கூட்டம் பயங்கர கூட்டம்.
நீ இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வந்தேன்னு சொன்ன?
மூணு தடவை.
மூணு தடவை இப்படிதான் இருந்திருக்கா இல்ல
இங்க ரெண்டு தடவை இப்படி இருந்தது.
ரெண்டு தடவை இந்த மாதிரி தானா? உள்ள போய் நீனாச்சு சாமி பார்த்துருக்கீல?
ம்.
இப்ப நம்ம போயிருந்தா இப்ப இருக்கிற கியூக்கு எவ்வளவு நேரம் ஆயிருந்திருக்கும்?
எப்படியும் மினிமம் ஒரு மூணு மணி நேரமா ஆயிருக்கும்.
மூணு நாலு மணி நேரம் ஆச்சு ஆயிருக்கும். அவ்வளவு கூட்டம். இப்ப கும்பாபிஷேகம் ஒர்க் வேற போயிட்டு இருக்குல்ல, அந்த டைம் எல்லாம் நம்ம உள்ள நெருங்க வாய்ப்பே இருக்காது தானே.
ஆமா ஆமா. இல்லை, என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைய முடியாது.
இந்த இடத்துல அப்ப எவ்வளவு கார் நிற்கும், எவ்வளவு கூட்டம் இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமா
ஆனா நல்லா இருந்துச்சுல்ல கடலு, கூட்டம்.
ஆமா.
ஆனா கூட்டம் நிறைய கூட்டம், நம்ம எதிர்பார்த்ததோட கூட்டம். இன்னைக்கு ஒன்றும் ஸ்பெஷல் அதாவது இல்லை இல்ல.
பௌர்ணமி.
நேத்து பௌர்ணமி,
பௌர்ணமி மறுநாள் நினைக்கிறேன்.
ஆஹ் பௌர்ணமி மறுநாளா?
ஆமா.
ஆனா காலையில நம்ம ஆறரை மணிக்கு வந்தப்பவே குளிக்காம ஓரளவுக்கு ஏதாவது லாட்ஜில் கீது குளிச்சுட்டு வேகமா போயிருந்தா கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
ஆ.
ஆ இப்ப பார்க்கவே முடியாது, நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம்.
ஆமா
சரி, என்ன பண்றது, அடுத்தடுத்து நம்ம பயணம் வேற ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம சுற்றுலா பயணம், அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்.
ஆமா ஆமா.
மக்களே, நம்ம குளிச்ச லாட்ஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ வருது இல்லை, அதுக்கு பக்கத்துல தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செந்தூர் வாகன பாதுகாப்பகம். இங்கே தான் மக்களே நம்ம காரை போட்டிருந்தோம். ஏன் அப்படின்னா முன்னாடிலாம் போய் போட முடியல, அவ்வளோ கூட்டம். இங்கே இரநூறுவா வாங்குறாங்க ஒரு காருக்கு. பட் பரவாயில்ல, நீட்டாக முன்னாடியே இருந்துச்சு. ஆஹ் இந்த இதில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு உங்களுக்கு வருது தெரியுதுங்களா? இந்த வழியாக தான் பஸ்ஸு உங்களுக்கு மெயினாக வருது. காலையிலாம் பஸ்ஸு வரல, காலையில் பஸ் எல்லாம் இதில் ஹோல்டு பண்ணிட்டாங்க. நாங்கள் இந்த வழியாக வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி அந்த பக்கம்லாம் போய் எல்லாம் போயிட்டு தான் கிடச்சா இந்த இடத்த நான் டக்குன்னு பார்த்தேன். அதனால கொண்டு வந்து காரை வந்து உள்ளே போட்டோம். நீங்கள் ஒரு இரநூறுவாய் கணக்கு பார்க்காதீங்க, போட்டாலும் கார் சேஃப்டியாக நிற்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல பார்த்து போட்டு. வணக்கம், உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் தனபாலி.
ஆ, நீங்கள் இதே ஊர் தானா?
ஆ, இதே ஊர் தான்.
ஓகே,
பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக இருந்தேன்.
பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக இருந்தீங்களா?
பஞ்சாயத்து கவுன்சிலரு,
சிறப்பு, சொல்லவே இல்லை நம்மள்ட்ட அதை.
பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலரு.
ஓகே.
இங்கே திருச்செந்தூர் சிறப்பு என்னன்னா, நம்ம சுப்பிரமணிய சாமி கோயிலில் ஒரு அதிக மக்களுடைய பக்தி அதிகமாக நாளுக்கு நாள் குறையல, கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்கு.
ஆ ஓகே, குறையல. ஆ
ஏன்னு கேட்டால் அவருடைய அருள் அப்படி, அவருடைய அருள் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பலனால மக்கள் அவரை தேடி தேடி வராங்க, இன்னும் தேடி வருவாங்க.
ஓகே ஓகே,
அங்க உள்ள ஒரு கிணறு இருக்கு, நாளி கிணறுன்னு. அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த அந்த ஒரு கிணறு.
நீங்க காலையில சொன்னீங்கல்ல?
ஆஹ் அந்த கிணத்துல உள்ள தண்ணியை நம்ம ஒரு செம்பு தண்ணி நம்ம மொண்டு நம்ம தலையில ஊத்துனாலும் அது நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமும் ஒரு நன்மையும். இங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு, சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு வாரவங்களுக்கு சில சாப்பிட்றதுக்கு நல்ல சிறந்த இடம் நம்முடைய செந்தில் பார்க்கு. செந்தில் பார்க்கிங்ல வந்து நல்லா ப வண்டிகளை விட்டு அவங்கள நல்லா ச- நல்லா பராமரிப்பு, நல்லா பராமரிச்சு அந்த போகும்போது வரும்போது அந்த வண்டிகளை பராமரிச்சு கொடுக்கறது இந்த செந்தில் பார்க்கிங்ல இருந்து நான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இப்போ நல்ல செந்தில் பார்க்கிங் மக்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்குது. இன்னும் எ- எங்களுக்கு வரவேற்பை தரனா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்தா நாங்க நல்லா வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குமா. எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்ப வந்து இங்க அந்த கும்பாபிஷேகம் வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு இல்ல, அது எப்ப எப்ப முடியிற மாதிரி அந்த ஐடியா இருக்குங்களா?
ஆமா ஆமா, இந்த மாசம் ஃபுல்லா இருக்கும், அடுத்த மாசம் முடியும்.
ஓகே, அப்பனா ஜனவரியில கும்பாபிஷேகம் வந்துருமா?
ஆமா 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 ஆமா
இப்ப எடப்பட்ட நாள் தான் இன்னைக்கே எங்கனால கிட்ட நாட முடியல, வர முடியல.
ஆமா, வர முடியல.
இப்ப கும்பாபிஷேகத்துக்குலாம் வந்தா வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, கொஞ்ச நேரத்தோட வந்தா வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
வண்டியை பார்க்கிங்ல போட்டு நம்ம அதுலயே இருந்து பார்த்துட்டு வரலாம். அந்த வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு வரணும்.
வரணும். ஒரு நாள் முன்னாடி வந்து அந்த வாய்ப்பு உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு தருவார், அந்த முருகன் உங்களுக்கு தருவார்.
ஆனா கூட்டம் இதோட ஒரு பத்து மடங்கு சேர்த்தி இருக்குங்களா?
ஆஹ் கூட்டம் அதிகமான கூட்டம், மக்கள் வந்து கூட்டம் வந்து குறையல.
ஆ இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது கும்பாபிஷேகம் வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்கம்மா?
இது வருஷத்துக்கு ஒரு முறை.
ஓ, வருஷம் வருஷமே கும்பாபிஷேகம் நடக்குது.
ஆமா, கும்பாபிஷேகம்.
Okay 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 okay. வேற எங்க ஏதாவது சிறப்புங்கம்மா திருச்செந்தூர்ல வர அப்படின்னா?
சிறப்பு வந்து நம்ம சோ- கோயில் தான், கோயில் தான்.
கோயில் தான் சிறப்பு. சரி, வேற எதுவும் இல்லை.
அதை விட்டா வேற எதுவுமே இல்லை. ஆமா,
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ரொம்ப நன்றி. அஹ் பேசுனதுக்காக ரொம்ப சந்தோஷம். நன்றி.